கமல்ஹாசன் அவர்களுக்கு தக்லைஃப் படத்தில் கிட்டத்தட்ட ஒரு 150 கோடி ரூபாய் கடன் இருக்கு. அந்த கடனை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு, அடைக்கிறதுக்கு தான் ரஜினி வந்து ஒரு படம் பண்ணுறதாக இருந்தார். ரஜினிகாந்த் வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்க்கு ஒரு படம் பண்ணுறதா ரொம்ப நாளாவே கமிட்மெண்ட். பண நெருக்கடி இருக்குது, இமீடியட்டாக வந்து கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்குது. அவரும் ஜெயிலர் 2 முடிச்சுட்டு தான் பண்ண முடியும். ஒரு இமீடியட்டாக ஒரு சின்ன பட்ஜெட் படமாக ஒரு ஷார்ட் டைம் ப்ராஜெக்டாக பண்ணிடுவோம் அப்படின்னு டிசைட் பண்ணுறப்ப தான் சுந்தர் சியை நிறைய டேரக்டர் பேசுகிறாங்க. நிறைய டேரக்டர் பேசுகிறப்ப கமல் வந்து சுந்தர் சியை ரெஃபர் பண்ணுறாரு. ஏன்னா ஒரு சொன்ன நேரத்தில் படம் எடுத்து கொடுத்துருவாரு. முதல்ல ஒரு ஒன்லைன் சொல்லியிருக்கிறாரு, அது ரஜினிகாந்த் பெருசாக இம்ப்ரெஸ் ஆகலை. ரெண்டாவது ஒரு ஒன்லைன் சொல்லியிருக்காரு, அதில் சில சேஞ்சஸ் சொல்லியிருக்காரு, அதுக்கும் பெருசாக இம்ப்ரெஸ் ஆகலை. ஒரு கட்டத்துக்கு மேலே சுந்தர் சிக்கு வந்து சரி இவர் வந்து நம்மளை ஒன்றும் வந்து நம்பாமல் இருக்கிறாரு மாதிரி அவர் ஒரு 4-5 நாளாக வந்து சுந்தர் சி வந்து ஒரு பெரிய என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாமல் ஒரு பெரிய அப்செட்லேயே இருந்திருக்காரு. அப்புறம் நேற்று வந்து அதை பற்றின நான் அந்த படத்துல நான் விளைவிக்கிறேன் எனக்கு அப்படின்ற மாதிரி இந்த ப்ராஜெக்ட்லேருந்து ஒரு விலகிட்டாருங்கிற ஒரு செய்தியை அவரே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாரு.
ம். ம்.
சார் நான் அந்த ப்ராஜெக்ட் நான் பண்ணல சார், கமலுக்கு மட்டும் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு அவர்கிட்ட மட்டும் ஒரு இன்ஃபார்ம் பண்ணிட்டு அதை விலகி போயிருக்கலாம்.
ம்.
அது போயிருந்தா அது ஒரு பெரிய விமர்சனம் ஆயிருக்காது. வெளியில தெரியுது அப்படின்னா ஒரு மனக்குமுறலை வந்து அவர் வந்து வெளியில காமிச்சிருக்காரு. ரஜினிகாந்த் கெரியர்ல இது மாதிரி நடந்திருக்கா அப்படின்னா ஒரு முறை நடந்திருக்கு. கவிதாலயா ப்ரொடக்ஷனு ரஜினிகாந்த் நடிக்கிறாருன்னு ஒரு பேப்பர்ல விளம்பரம்லாம் கொடுத்தாங்க, கமிட் பண்ணிட்டாங்க.
ம்.
அந்த படத்துக்கு வசந்த கொண்டு உள்ள வச்சுட்டாங்க, பேப்பர்ல விளம்பரமே வந்துருச்சு.
ம்.
அப்புறம் அந்த கதையை என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து ஒரு டீ கடைக்காரர், அது மாதிரி அதில் நடக்கக்கூடிய காமெடி அந்த மாதிரியான ஒரு படம் சப்ஜெக்ட் சொல்லியிருக்காரு. அவருக்கு பிடிக்கல, ரஜினிகாந்துக்கு பிடிக்கல. உடனே போய் வசந்த் வந்து அவருடைய குருநாதர் பாலச்சந்தர்கிட்ட வந்து சொல்லிடுறாரு, இந்த மாதிரி சார் நான் வந்து இந்த படத்தில் இல்லை, நான் விளைகிறேன் நான் வந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துலேருந்து அவர் வெளியில் வந்துடுறாரு. வசந்த் வந்ததுக்கு பிறகு தான் அவர் இன்னொருடைய அசிஸ்டன்ட், பாலச்சந்தருடைய இன்னொரு அசிஸ்டன்ட் சுரேஷ் கிருஷ்ணா, அவரை வச்சு தான் எடுக்கப்பட்ட படம் அண்ணாமலை.
ம்.
இப்போ ஜனநாயகன் படம் வந்து பகவந்த் கேசரின்னு ஒரு தெலுங்கு படத்தினுடைய ரீமேக், முழுக்க முழுக்க அப்படியே பண்ணி வச்சிருக்காங்க. அந்த படத்துடைய அந்த இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக அந்த சிங்கிள் கூட பார்க்குறப்ப அந்த பாட்டு தெலுங்கு பாட்டில் பழைய ஆடிருப்பார், அப்படியே இருக்குது.
ம். ம். சாங்.
அந்த டான்ஸ் மூமெண்ட் கீமெண்ட்லாம் கூட அப்படியே வச்சிருக்காங்க.
Film Flick நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக யார் வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா
சுந்தர் சி இஷ்யூ ரொம்பவே ஃபேன்ஸ் எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு படம் சார். thalaivar 173 Kamal Haasan sir ப்ராஜெக்டில் ரஜினிகாந்த் சார் நடிப்பில் இவர் இயக்குவாருன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் திடீர்னு இதுல இருந்து பேக் வாங்கியிருக்காரு, நான் இதில் வந்து இல்லை அப்படின்னு விலகியிருக்காரு. ஏன் சார், என்ன காரணம் சார்?
இல்லை, முதல்ல இந்த படமே வந்து கமல்ஹாசன் அவருக்கு தக்லைஃப் படத்தில் கிட்டத்தட்ட ஒரு 150 கோடி ரூபாய் கடன் இருக்கு. அந்த கடனை காம்பன்சேட் பண்ணுறதுக்கு, அடைக்கிறதுக்கு தான் ரஜினி வந்து ஒரு படம் பண்ணுறதாக இருந்தார். ரஜினிகாந்த் வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்க்கு ஒரு படம் பண்ணுறதா ரொம்ப நாளாவே கமிட்மெண்ட். அப்போ அதை என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணிடுவோம், ரஜினி கமல் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணால் அது ஒரு பெரிய ப்ராஜெக்டாக மாறிடும் அப்படின்னு தான் அந்த படத்தை முதல்ல ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
அப்புறம் லோகேஷ் தான் அந்த படத்துக்கு டேரக்டர்னு அதுக்கு முன்னாடி ஒரு பேச்சுவார்த்தை போகுது. பட் கூலி படத்தினுடைய ரிசல்ட் வந்து ரஜினிகாந்துக்கு ஒரு பெரிய அப்செட்டை கொடுத்துருச்சு. விமர்சன ரீதியாக படம் பெரிய பெரிய லெவலில் பேசப்பட்டது.
ம். ம்.
ரெண்டாவது சில இடங்களில் பெருசாக போகவும் இல்லை.
அப்போ அந்த ப்ராஜெக்டில் லோகேஷ் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு பண்ணிட்டாரு. ஏன்னா அது ஒரு பெரிய ப்ராஜெக்ட், பெரிய பட்ஜெட், அதை உடனே பண்ண முடியாது அப்படின்னா இங்கே இவருக்கு வந்து பண நெருக்கடி இருக்குது, இம்மீடியட்டாக வந்து கொடுக்க வேண்டிய கட்டாயத்தை இருக்குது. அவரும் ஜெயிலர் 2 முடிச்சுட்டு தான் பண்ண முடியும். அப்போ ஒரு இம்மீடியட்டாக ஒரு சின்ன பட்ஜெட் படமாக ஒரு ஷார்ட் டைம் ப்ராஜெக்டாக பண்ணிடுவோம் அப்படின்னு டிசைட் பண்ணுறப்ப தான் சுந்தர் சியை நிறைய டேரக்டர் பேசுகிறாங்க.
ம்.
நிறைய டேரக்டர் பேசுகிறப்ப கமல் வந்து சுந்தர் சியை ரெஃபர் பண்ணுறாரு. ஏன்னா அவர் சொன்ன நேரத்தில் படம் எடுத்து கொடுத்துருவாரு, சின்ன பட்ஜெட்லையும் பண்ணிடுவார் அப்படிங்கிறனால ரெண்டு பேரையும் வச்சு படம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவர் தான் ரெஃபர் பண்ணுறாரு. ரெஃபர் பண்ணுறப்ப ரஜினி கொஞ்சம் தயக்கம் இருக்குது. ஏன்னா இவர் 90s டேரக்டராக இருக்கார், இன்றைக்கி நிறையா புது யங்ஸ்டர் வந்துட்டாங்க, இப்போ உள்ள அப்டேட்டுக்கு இருப்பாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட் இருக்குது. அதனால் அவர் இப்போ மூக்குத்தி அம்மன் 2 பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அதனுடைய சில சீன்ஸஸ் எல்லாம் போட்டு காமிச்சிருப்பாரு. ஓகேங்கிற மாதிரி அரைகுறை மனசோடு தான் ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. ரஜினியை பொறுத்த வரைக்கும் சுந்தர்சி உள்ள வந்ததில் அரைகுறை மனசோட சரி நீங்கள் வந்து ஒரு டெவலப் பண்ணுங்க, ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுங்கன்னு அவசர அவசரமாக அந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கப்படுது.
ம்.
7ஆம் தேதி வந்து இந்த படம் நாங்கள் பண்ணுறோம், ஏன்னா அடுத்த வருஷம் ஜனவரி மிடில் ஆரம்பித்து 2027 பொங்கலில் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் இருந்தால் கூட இந்த 150 கோடி கொடுத்த பணம் கொடுத்தவங்க நெருக்கடி இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குப்பா, வெயிட் பண்ணுங்க, நாங்கள் அதில் வர்றதை கொடுக்குறோம் அப்படிங்கிறது ஒரு சொல்கிறதுக்காக இமீடியட்டாக அந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கப்படுது.
ம். ஆம். ம்.
அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கப்பட்டதுக்கு பிறகு சென்னையில் இருக்கக்கூடிய அந்த ஐடியல் பீச்சுன்னு சொல்லுவாங்க, ஈசிஆர் ரோட்டில், அங்கெல்லாம் சினிமா டிஸ்கஷன்லாம் நடக்கும்.
ம். ம்.
தனித்தனியாக ஒரு காட்டேஜ் காட்டேஜாக இருக்கும். அதில் இவருடைய அசிஸ்டன்ஸோடு போய் உட்காந்து அந்த படம் அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு பிறகு 7ஆம் தேதிக்கு பிறகு டிஸ்கஷனில் இருக்கிறார் சுந்தர்சி இருக்கிறாரு. அப்போ ஒரு லைன் ஒன்று சொல்கிறார். அது எல்லாமே வயா வந்து சௌந்தர்யா ரஜினிகாந்த் மூலியமாக தான் ரஜினிகாந்தோட கனெக்ட் பண்ணுறாங்க. அவங்கள்ட்ட ஒரு சப்ஜெக்ட் ஒரு கதையை டெவலப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஒன் லைன் சொல்லுவாங்க, இந்த லைனில் பண்ணலாம், இந்த கதை நல்லா இருக்கா, முதல்ல ஒரு ஒன் லைன் சொல்லியிருக்கிறாரு.
ம்.
அது ஸ்டோரி ஒன் லைன், அது ரஜினிகாந்த் பெருசாக இம்ப்ரெஸ் ஆகலை.
ஸ்டோரி. ம்.
ரெண்டாவது ஒரு ஒன் லைன் சொல்லியிருக்கிறார், அதில் சில சேஞ்சஸ் சொல்லியிருக்கிறாரு, அதுக்கும் பெருசாக இம்ப்ரெஸ் ஆகலை. ஒரு கட்டத்துக்கு மேலே சுந்தர்சிக்கு வந்து சரி இவர் வந்து நம்மளை ஒன்றும் வந்து நம்பாமல் இருக்கிறாரு, நம்ம என்ன சொன்னாலுமே வந்து அதில் வந்து ஆல்ட்ரேஷன் வேணாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாரு, இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறாரு.
இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்க மாதிரி.
இப்படியே போச்சுன்னா நாளைக்கு வந்து படம் கண்டினியூவாக பண்ண முடியுமா, நாளைக்கு ஒவ்வொரு ஷார்ட்லேயும் வந்து நம்ம கமல் சந்தேகப்பட்டுட்டே இருப்பார், டவுட் வந்துக்கிட்டே இருக்குமே அப்படின்ற மாதிரி. அப்புறம் சுந்தர்சி வெல்விஷர்ஸு, ஏசி சண்முகம், வேல்ஸ், ஐசரிக்கன் இவங்கள்ட்டெல்லாம் அவர் டிஸ்கஸ் பண்ணுறது. அப்போ அவங்களாம் சொல்லியிருக்காங்க, இது வந்து ஒரு உங்களுக்கு வந்து ஒரு மனக்கசப்புலேயே தான் போகும், உங்கள் மேலே ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாமல் உள்ளே வந்தாருன்னா அது ஒரு போயிடும் அப்படின்னோடனே அவர் ஒரு மாதிரி அவர் ஒரு 4-5 நாளாக வந்து சுந்தர்சி வந்து ஒரு பெரிய என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாமல் ஒரு பெரிய அப்செட்லேயே இருந்திருக்காரு. அப்புறம் நேற்று வந்து அதை பற்றின நான் அந்த படத்துலேருந்து நான் விளைவிக்கிறேன் எனக்கு அப்படின்ற மாதிரி இந்த ப்ராஜெக்ட்லேருந்து ஒரு விலகிட்டாருங்கிற ஒரு செய்தியை அவரே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாரு, பார்த்தோம்.
ம். ம்.
அது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இதுதான் நடந்திருக்கு. இனி அந்த ப்ராஜெக்டில் யார் வரப்போகிறா, நிறைய டேரக்டர் பேசுகிறாங்க. இப்போ வந்து கார்த்திக் சுப்புராஜ் வருவார், அப்புறம் வந்து நிறைய பேர் பேசுகிறாங்க.
ம்.
கார்த்திக் சுப்புராஜ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கார்த்திக் சுப்புராஜ் ஒரு எல்லாமே நியூ ஃபேஸை வச்சு ஒரு படம் பண்ண போகிறார். பட் இந்த மாதிரியான ப்ராஜெக்ட் வச்சு அது அந்த படத்தை தான் ப்ரொடியூசர் அவர் தான். அப்படி டக்குன்னு வந்துடுவார். ஆல்ரெடி அவர்கிட்ட ஒரு ஃபுல் பவுண்டட் ஸ்கிரிப்டடே இருக்குது, ஒரு ஸ்கிரிப்டே இருக்குது.
ம். ம்.
ரஜினிகாந்த் அவர்கள் பவுண்டட் ஸ்கிரிப்டே இருக்குது. ஒரு அந்த படம் கார்த்திக் சுப்புராஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, அவரை சமாதானம் பண்ணுறதுக்கு வேலையும் பண்ணுறாங்க, கன்வின்ஸ் பண்ணி உள்ளே கொண்டு வர்றதுக்கு வேலை நடந்துட்டு இருக்கு.
கன்வின்ஸ் பண்ணி திருப்பி உள்ள கூப்பிட்டு வர்றது.
இதுதான் முதல் கட்டமாக நடந்த சம்பவம்.
ம். அதை தான் கடினமாக இருக்கு இவங்க கூட படம் பண்றதுக்குன்னு அதை தான் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரா சார்?
ஆமாம், இப்போ நீங்கள் ஒரு படம், ஒரு கமிட்மெண்ட்டு ஒரு ப்ராஜெக்டில் பண்ணுறீங்க, கமலஹாசன் தயாரிக்க, ரஜினிகாந்த் நடிக்க, ஒரு பெரிய ப்ராஜெக்டில் சீனியர் ஆர்டிஸ்டோட பண்ணுறப்ப அந்த ப்ராஜெக்ட் வந்து இது மாதிரி சினிமாவில் நடக்கும்.
சீனியர் ஆக்ட்ரஸ் எல்லாருமே.
ஒரு ப்ராஜெக்டில் கமிட் ஆவாங்க, ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் உட்காந்துருப்பாங்க, டேக் ஆஃப் ஆகாது, கதை பிடிக்காது, அப்படியே அந்த படம் வந்து ட்ராப் ஆயிடும். ஆனால் இமீடியட்டாக அதை ரியாக்ட் பண்ணுறதுக்குள்ள அறிக்கையெல்லாம் கொடுத்து ரியாக்ட் பண்ணுறது அப்போனா அவருக்கு ஒரு பெரிய ஒரு மன வருத்தத்தை இருக்காருன்னு அர்த்தம்.
ம்.
இது அப்படியே வந்து அவர் கடந்து போயிருக்கலாம். சார் நான் அந்த ப்ராஜெக்ட் நான் பண்ணல சார், கமலுக்கு மட்டும் அனௌன்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அவர்கிட்ட மட்டும் ஒரு இன்ஃபார்ம் பண்ணிட்டு அது விலகி போயிருக்கலாம்.
ம்.
அது போயிருந்தால் அது ஒரு பெரிய விமர்சனம் ஆயிருக்காது, வெளியே தெரிஞ்சிருக்காது.
ஆமா, வெளியே தெரிஞ்சிருக்காது.
அப்போ வெளியில தெரியுது அப்படின்னா ஒரு மனக்குமுறலை வந்து அவர் வந்து வெளியில காமிச்சிருக்காரு.
ம்.
அந்த மாதிரியான ஒரு நம்ம ஒரு இத்தனை வருஷம் கெரியர்ல இந்த மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு ரஜினிகாந்த் கெரியர்ல இது மாதிரி நடந்திருக்கா அப்படின்னா ஒரு முறை நடந்திருக்கு.
ம். ம்.
டேரக்டர் வசந்த் இருக்கார் இல்லையா, அவர் வந்து பாலச்சந்தருடைய அசிஸ்டன்ட். அப்போ பாலச்சந்தர் அவர்களுக்கு ஒரு படம் பண்றாரு ரஜினிகாந்த் வந்து. அப்போ பாலச்சந்தருக்கு ஏதாவது ஒரு சிக்கல் வரப்போ ரஜினிகாந்த் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுவார், படம் பண்ணுவார்.
ம்.
அப்படி ஒரு டேட் கொடுத்தார். சார் என்னோட டேட் இந்த டேட்டு, நீங்கள் எனக்கு ஒரு படம் நீங்கள் பண்ணிக்கங்க சார்னு கவிதாலயாவில் பாலச்சந்தர் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு, ஒரு படம் டைரக்ட் பண்ணுறாரு, ஒரு படம் பண்ணுறாங்க. அப்போ பாலச்சந்தர் யார் யார் டேரக்டர்னா பாலச்சந்தருடைய அசிஸ்டன்ட் தான் வசந்த். அப்போ வசந்த் வந்து கேரடி கண்மணி, நீ பாதி நான் பாதி படம்லாம் எடுத்து முடிச்சிட்டார்.
ம்.
அவரோட அளவுக்கு இந்த பாலச்சந்தருடைய டச் இருக்கும், ஸ்டோரியில் ஒரு மாதிரி பண்ணுவார். அவர் கமர்ஷியல் டைரக்டர் கிடையாது. அப்போ வசந்த் டைரக்ஷன், கவிதாலயா ப்ரொடக்ஷனு, ரஜினிகாந்த் நடிக்கிறாருன்னு ஒரு பேப்பரில் விடமெல்லாம் கொடுத்தாங்க.
ம்.
கமிட் பண்ணிட்டாங்க அந்த படத்துக்கு. வசந்தை கொண்டு உள்ள வச்சுட்டாங்க, கமிட் பண்ணிட்டாங்க.
ம். அஃபிஷியலாகவே சொல்லியாச்சு.
அஃபீஷியலாகவே பேப்பர் ஆடே வந்துருச்சு, பேப்பரில் விளம்பரமே வந்துருச்சு.
ம்.
அப்புறம் அந்த கதையை என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் வந்து ஒரு டீ கடைக்காரர், அது மாதிரி அதில் நடக்கக்கூடிய காமெடி அந்த மாதிரியான ஒரு படம் சப்ஜெக்ட் சொல்லியிருக்காரு. அவருக்கு பிடிக்கல, ரஜினிகாந்துக்கு பிடிக்கல. ஏன்னா இவர் வேற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அன்னைக்கு ரஜினி வந்து 90ஸ்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இன்னைக்கு பெரிய கமர்ஷியல் ஹீரோ, அன்னைக்கு வந்து யங் கமர்ஷியல் ஹீரோவாக இருந்தார், காமெண்டேட்டரே இல்லாத நேரத்தில்.
ஓ.
அந்த நேரத்தில் ஒரு படம் சொல்றது இது ஒரு கிளாசிக்கான படமாக இருக்குது, என்னுடைய ஆடியன்ஸ்க்கு என்னுடைய அந்த இதுக்கு ஒரு சரியான படமாக இருக்குல்லன்னு அப்படியே கரெக்ஷன் சொல்லிக்கிட்டே இருக்காரு, கதைகளை மாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு சரியான ஒரு இல்லை.
கான்வர்சேஷன் இல்லை.
உடனே போய் வசந்த் வந்து அவருடைய குருநாதர் பாலச்சந்தர்கிட்ட வந்து சொல்லிடுறாரு, இந்த மாதிரி சார் நான் வந்து இந்த படத்தில் இல்லை, நான் விளைகிறேன், நான் வந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை வந்து அவர் வெளியில் வந்துடுறாரு. வசந்த் வந்ததுக்கு பிறகு தான் அவர் இன்னொருடைய அசிஸ்டன்ட், பாலச்சந்தருடைய இன்னொரு அசிஸ்டன்ட் சுரேஷ் கிருஷ்ணா, அவரை வச்சு தான் எடுக்கப்பட்ட படம் அண்ணாமலை.
ம். ஓகே.
ரஜினிகாந்த் அவர்களுக்கு இப்படி ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குது, கிட்டத்தட்ட 30 வருஷம்.
ம்.
முன்னாடி ஃப்ளாஷ்பேக்.
அதாவது ரஜினி சார் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணாரு? எப்பயுமே மாசா இருக்கணும், நமக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ்னா மாசா என்ட்ரி இருக்கணும்.
இல்லை, ஒவ்வொரு நடிகர்களுக்கும் அவங்க ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்கிறது அவங்களுக்கு தெரியும்ல.
ம். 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 ஆனா அந்த ஏஜ் பொறுத்து, கேட்டகரி பொறுத்து ரோல் மாறும்ல.
இப்போ எல்லாம் அந்த மாதிரி தானே பண்றாரு. இப்போ ஜெயிலர் 2வாக இருக்கட்டும், ஜெயிலராக இருக்கட்டும், கூலியாக இருக்கட்டும், ஒரு 50 மேலே உள்ள அந்த கெட்டப்பில் தான் பண்றாரு.
ம். ம். அந்த அப்பா மகன் கான்செப்ட்லேயே தான் போயிட்டு இருக்கு.
அந்த மாதிரி கான்செப்ட்ல தான் உள்ள வர, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்ன சொல்றாருன்னா, அவருக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து ஒரு நடுவில் இப்போ கமல் ரஜினியை பொறுத்த வரைக்கும் கரண்ட் ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய ஆட்களோட சேர்ந்து பயணம் பண்ணிட்டு தான் பார்ப்பாங்க.
இந்த ஜென்ரேஷனுக்கு ஏத்த மாதிரி.
இந்த அப்படி மாறிட்டே இருப்பார். ரஜினிகாந்தும் இளையராஜாவும் மிகப்பெரிய நண்பர்கள், எல்லாருக்கும் தெரியும், பர்சனலாக நல்ல ஃப்ரெண்டு.
ம். ஆமா.
ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே ரஹ்மானுடைய வருகைக்கு பிறகு அப்படி ரஹ்மானோட டிராவல் ஆகிட்டார்.
ம். ஏன்னா அவர் இந்த ஜென்ரேஷனுக்கு ஏத்த மாதிரி போடுறாரு.
ஜெனரேஷனோட இருக்காரு. 90ஸ்க்கு பிறகு அப்படியே ரஹ்மானோட டிராவல் பண்றாரு. இன்னைக்கு அனிருத் வரைக்கும் வந்துட்டார். நாளைக்கு அனிருத்துக்கும் வேற ஏதாவதுன்னா அடுத்த சாய் அபியங்கரோ, சாம் சிஎஸோ, அடுத்த ஜிவியோ, அடுத்த மியூசிக் டைரக்டரையும் போயிடுவார், மாத்திட்டே இருப்பார்.
ம். அப்படியே மாத்திட்டே இருக்கிறது.
அவரை பொறுத்த வரைக்கும் கரண்ட்ல இருக்கணும். அதனால தான் வந்து கிட்டத்தட்ட தமிழ் சினிமாவில் 50 வருஷமா கதாநாயகனா இருக்கிறாரு, சூப்பர் ஸ்டாராக இருக்கிறாரு, ஒரு பெரிய சம்பளம் இருக்கு, அதில் காம்ப்ரமைஸ் வச்சிருக்காரு, அதில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிற மாட்டேங்கிறாரு.
ம். எல்லா வகையான ஆடியன்ஸும் வச்சிருக்காரு. ம்.
அப்போ அது வந்து அங்கே எங்கேயோ அவருக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகம், ஒரு ஏதோ ஒரு விஷயம் மிஸ்டேக் நடந்திருக்கு. அதனால தான் இந்த ப்ராஜெக்ட் இருக்கு.
இது வந்து முழுக்க முழுக்க அந்த படம் மட்டும்தான் காரணம்னு சொல்றீங்களா? இல்ல பர்சனல் இஷ்யூ காரணமா ஏதாச்சும் அந்த வெஞ்சன்ஸ் காரணமா?
இல்லை, பர்சனல் இஷ்யூ ஒன்றுமே கிடையாது.
ம்.
பர்சனல் இஷ்யூ ஒன்றுமே கிடையாது. பர்சனல் இஷ்யூவாக இருந்ததுன்னா நீங்கள் ஏன் வந்து அது வெளியில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது? நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, அவர் வந்து குஷ்பு வந்து எலெக்ஷன் நிற்க போகிறாங்க, வந்து இவர் பிஜேபிக்கு வேலை பிரச்சாரம் பண்ணுவார், கமல் வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறாரு, அது அவங்களுக்குள்ள ஒரு சின்ன சங்கடமாக இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம். ம். ஓ! அதனால இவங்க போல.
ஏன் இது வந்து படம் ஆரம்பிக்கிறப்ப தெரியாதா?
ஆமா.
படம் ஆரம்பிச்சு பல வருஷமானா கூட பரவாயில்ல, 7 நாள் தான் ஆகுது. 7ஆம் தேதி தான் அனௌன்ஸ்மெண்ட் வருது, 13ஆம் தேதி டிரைவர், ஒரு வாரத்தில்.
ம். ஒரு வாரத்திலே.
ஏன் இது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவருக்கு தெரியாதா? அது அந்த அந்த மேட்டர் கிடையாது.
சினிமாவை தாண்டி அரசியல் நோக்கத்திலயும் இது பார்க்கப்படுது.
பார்க்குறாங்க. ஆனால் அந்த இது வந்து சில பேர் சொல்கிறாங்க, பட் அது காரணம் கிடையாது.
ம்.
முழுக்க முழுக்க இது கதை, அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த ஒரு கான்வர்சேஷன்.
ம்.
அது அப்படியே கொஞ்சம் மனக்கசப்பாகி இன்னைக்கு அது வெளியே வந்துருக்காரு.
தொடர்ந்து இது மாதிரி இப்ப லோகேஷ் கனகராஜ் அவர்களுமே இதுல இணைய வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் தரப்புல இருந்துமே பல கருத்துக்களை வந்து வச்சுட்டு இருக்காரு, என்னால முடியாதுன்னு. ஆனா இந்த படத்துக்கு இயக்குனரா யார் பொருத்தமா இருப்பாருன்னு நினைக்கிறீங்க சார்?
கார்த்திக் சுப்புராஜ் பேசிக்கிட்டு இருக்கிறதாக சொல்கிறாங்க. கார்த்திக் சுப்புராஜ் அவர் ஒரு யங் டேரக்டர், இவரை வச்சு ஒரு படம் பண்ணியிருக்காரு. என்ன ஃபேன் பாய் அவர், ரஜினியோடைய மிகப்பெரிய ரசிகர்.
ம்.
கார்த்திக் சுப்புராஜோட அப்பாவும் பெரிய ரசிகர்.
அதனால அவர் டேஸ்ட்டுக்கு ஏத்த மாதிரி பண்ணிடுவார்.
அவர் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிடுவார். ஆல்ரெடி ஒரு ஸ்கிரிப்ட் வச்சிருக்காரு, ரெடியாக வச்சிருக்காரு.
ம்.
ஏற்கனவே சொன்னதாக கூட ஒரு தகவல் இருக்கு. ஒருவேளை அவரு உள்ள வரலாம், அவர் தான் அடுத்த சாய்ஸ்ல இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தகவல் சொல்றாங்க.
ம். ம். அவரை தாண்டி வேற யாரும் வர வாய்ப்பு இருக்கா?
நெல்சன் வந்து பண்ணலான்றாரு. பட் நெல்சன் என்ன சொல்றாருன்னா, இந்த ஜெயிலர் 2 முடியணும்.
ம்.
ஜெயிலர் 2 முடிஞ்சதுக்கு பிறகு அவர் ராம் சரணுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருக்கு தெலுங்குல, அது ரொம்ப நாள் இருக்கு.
ஆமா.
அதனால அவருடைய டேட் இல்லை, 2026 வரைக்கும் இல்லை.
ம். ம்.
அதனால
அட்லிலாம் கம்பேக் கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
அட்லி தான் அவங்க யாரோட டேட்டுமே இல்லையே. அட்லி ஒரு பெரிய ப்ராஜெக்டோட ஒரு 100 கோடி சம்பளத்தோட ஒரு தெலுங்கு தமிழ் படம் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம். ம். தமிழ் இண்டஸ்ட்ரி விட்டு அவர் தெலுங்கு சைடு போயிட்டார்.
தெலுங்கு தமிழ் பண்றாரு. தெலுங்கு தமிழ் ராம்சரண் படம் தெலுங்கு தமிழ் பண்றாங்க, சன் பிக்சர்ஸ் தயாரிக்கிறாங்க.
தெலுங்கு தமிழ் ரெண்டும். ம். ம்.
அந்த படம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் போகும்.
ம்.
அதெல்லாம் முடிச்சுட்டு வரணும் இல்லையா?
ம்.
பட் யார் ஃபிக்ஸ் பண்றாங்கன்னு தெரியல. இப்போதைக்கு இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து sundar.c வெளியேறி இருக்கிறார்.
ம்.
ஆனால் அவரை உள்ள கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்றாங்க. அது எவ்வளவு தூரம் ஒர்க் அவுட் ஆகுங்கிறது தெரியல.
வேலைகள் நடந்துட்டு இருக்கு.
ஏன்னா ஒர்க் அவுட் ஆகாதுங்கிறது தான் நான் நினைக்கிறேன்.
ஏன்னா அவுட்புட் வந்து அது நல்லா வராது, ஒர்க் அவுட் ஆகலாம்.
வராது. ரெண்டாவது ஆரம்பத்தில் ஒரு முட்டல் முதல் வந்து இந்த பிரச்சனையை இவங்களுக்குள்ள பேசி வெளியே சொல்லாம அவர் வெளியேறி இருந்தா பிரச்சனை இல்லை.
ம்.
ரெண்டு பேரும் சார் எனக்கு இதில் வேணான்னு சொல்லிட்டு, ஆனால் இது வந்து அறிக்கையே கொடுத்துட்டு வெளியேறது அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு சின்ன ஒரு ஈகோ கிளாஸ் வரும்ல.
வெளியே வந்துச்சு.
நான் ஒரு சீனியர் நடிகர், எங்கள் ப்ராஜெக்ட் நீங்களே வேணான்னு சொல்லிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கும்போது அது சின்ன ஒரு மன கசப்பு
ஆமா ஆமா. பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. கடினம் வேற சொல்லியிருக்காரு, கஷ்டமா இருக்குன்னு. இப்போ அவுட்புட்ல அந்த மூவில ஏதாச்சும் ஒரு குறைனாலும் இவங்களால தான் அப்படின்ற மாதிரி ஒரு இது வந்துடும்.
ஆமாம், ஒரு கோஆர்டினேஷன் இல்லைன்னு வரும். அதனால அது மீண்டும் வந்து உள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இதனையடுத்து இப்போ லோகேஷ் கனகராஜ் அவர்களும் இதுல வர வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த ப்ராஜெக்ட் அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, எந்த நிலையில இருக்கு சார் அவரோட?
லோகேஷ் கனகராஜ் ஹீரோவா நடிக்கிறாரு.
ஏன் டேரக்டர் விட்டு ஹீரோக்கு போயிட்டாரு அவர் திடீர்னு?
இல்லை, அவருக்கு ஒரு ஆசை இல்லை. ஏதாவது சினிமாவுக்கு வரக்கூடிய பெரும்பாலான ஆட்களுக்கு நடிக்கணும் தான் முதல்ல வருவாங்க.
ம். ம்.
அந்த வாய்ப்புகள் கிடைக்காதனால மற்ற மற்ற வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு ஸ்டேபிளான ஒரு இடத்த பிடிச்ச பிறகு அவங்களுடைய ஆசையை எக்ஸ்போர்ட் இது எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க.
ம்.
அந்த மாதிரி இவர் அருண் மாதேஸ்வரன் டைரக்ஷனில் டிஜின்னு ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு.
ம்.
முழுக்க முழுக்க அவர் நடிப்பில் இருக்கார். இந்த படத்தை முடிச்சுட்டு தான் அவர் அடுத்த படம்.
ஏன்னா லியோ விக்ரம்னு எல்சியூ அந்த காம்போ லோகேஷ் சினிமேட்டிக் யூனிவர்ஸ்னு பெரிய பெயரை வந்து அவர் பதிச்சிருந்தாரு. அந்த பெயரை வந்து இனிமேல் அது எப்படி கொண்டு போவாரு?
இல்லை, கண்டிப்பாக படம் டைரக்ட் பண்ணுவார்.
லியோ 2க்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
இப்போ அந்த லாக்ஸா ஒரு படம் நடிச்சுட்டு வருவோம், நடிப்பு ஒர்க் அவுட்டா கை கொடுக்குதா அப்படின்ற பார்க்கறதுக்காக பார்க்குறாரு.
ம்.
இந்த கூலி படத்தில் அவருக்கு மேல் வந்து ஒரு பெரிய இமேஜ் உடைஞ்சிருக்கு, ஒரு தொடர்ந்து இல்லை அப்படிங்கும்போது அது ஒரு விமர்சனம் இருக்குது.
ம். எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லைன்னு.
அது ஒரு பெரிய அவருக்கு ஒரு மன வருத்தத்தில் இருக்கார்.
ம்.
அடுத்த ப்ராஜெக்ட் பெருசாக பண்ணணும் அப்படின்றாரு.
ம்.
கைதி 2 பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அது ஒரு பேச்சுவார்த்தை இருக்குது.
அப்படி ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு.
அநேகமாக அடுத்த ப்ராஜெக்ட் அவர் டைரக்ஷன் பண்ணக்கூடிய படம் கைதி 2வாக தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு.
கார்த்திக் சாரை வச்சே பண்ற மாதிரி.
அதே டீம் தான். கைதி 1 பண்ணாங்கன்னா அதே டீம் தானே பண்ணுவாங்க.
ம்.
அப்படியே கைதி 2 பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
இப்போ வரைக்கும் அவர் ஒரு படத்தில் கதாநாயகன் நடிச்சிட்டு இருக்காரு.
ம். அஜித் குமார் அவர்களுக்கும் லோகேஷ் சார் அவர்களுக்கும் ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்க மாதிரி.
இல்லை, இது ஒரு ரூமர். இது ஒரு ரூமர் அப்படியே பரப்பி விட்டுருக்காங்க. யார் பரப்பி விட்டாங்கன்னே தெரியல.
ம்.
அஜித் வந்து ஆதிக்கோட இப்போ வந்து கமிட் ஆகி அந்த படத்துக்கு உண்டான வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காரு.
ம்.
ப்ரொடியூசர் தேடக்கூடிய வேலைகளில் இருக்கிறாங்க.
ம்.
அந்த படத்துக்கு ப்ரொடியூசர் கிடைக்கிறதுல ஒரு சிக்கல் இருக்குது. அது மாதிரி நாளுக்கு நாள் போகுது. ஆதிக் தான் கூட இருக்காரு.
ம்.
அடுத்த படத்தை ஆதிக் தான் பண்ணுறாருங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது, கன்ஃபார்ம். இப்போ எப்படி திடீர்னு லோகேஷ் வந்தாருன்னு தெரியல. ஒருவேளை அதுக்கு அடுத்த படம் ஆதிக் படம் முடிச்சதுக்கு அடுத்த படம் பண்ணலாமா என்னங்கிறதெல்லாம் தெரியாது.
இவங்க ரெண்டு பேர் காம்போல.
ஆனால் இப்போதைக்கு பண்ணக்கூடிய படம் வந்து ஆதிக்கோட தான் பண்ணுறாரு.
ம். ஆனா அஜித் சார் பார்த்தீங்கன்னா நடிக்கிறதை விட அந்த ரேசிங்ல வந்து நிறைய அந்த கான்சென்ட்ரேட் பண்ண மாதிரி இருக்கு. அதுல நிறைய ஈர்ப்பு தான், அதுல தான் நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோமே இப்போ.
அவருக்கு பர்சனல் ஒரு எல்லாருக்கும் ஒரு ஒரு ஹாபிஸ்னு ஒன்று இருக்கும்ல, அவருக்கு அது ஒரு ஹாபி.
ம். ம்.
6 மாதம் சினிமா, 6 மாதம் ரேஸ் அப்படிங்கிறதுல வச்சிருக்கிறாரு. அது அவருக்கு பிடிச்ச வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாரு.
ம். இந்த ஜனநாயகன் படம் வருதுல்ல சார், அதை எப்படி எதிர்பார்க்கலாம்? ஏன்னா இதுல நிறைய ரூமர்ஸ், கரூர் இஷ்யூவை அதையும் ரிலேட் பண்ணி நிறைய பேசுறாங்க.
நிறையா போடுறாங்க. பட் ஜனநாயகன் படம் வந்து பகவந்த் கேசரின்னு ஒரு தெலுங்கு படத்தினுடைய ரீமேக்கு.
ரீமேக். ஓகே.
ஆமாம், அதை முழுக்க முழுக்க அப்படியே பண்ணி வச்சிருக்காங்க. அந்த படத்தினுடைய அந்த இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக அந்த சிங்கிள் கூட பார்க்குறப்ப அந்த பாட்டு தெலுங்கு பாட்டில் பாலையா ஆடிருப்பார், அப்படியே இருக்குது.
ம். சாங்
அந்த டான்ஸ் மூமெண்ட் கீமெண்ட்லாம் கூட அப்படியே வச்சுருக்காங்க. ஸ்ரீ அந்த ஹீரோயின் போட்டிருக்கிற ஒரு சின்ன ஒரு டாலர் முதல் கொண்டு அப்படி பண்ணியிருக்காங்க.
அப்படியே ரீக்ரியேஷன் பண்ற மாதிரி
அப்படியே டிட்டோவா காப்பி அடிச்சு பண்ண மாதிரி பண்ணி
ஆனா இது மக்கள் எதிரில் ஒரு பெரும் எதிர்பார்ப்பு. லாஸ்ட் மூவி இவரோடது பெருசா இருக்கும்.
எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனால் அதுக்குள்ள வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த படத்தை ரீமேக்காக இருந்தால் கூட குள்ள வந்து ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜ் ஒன்று இருக்கு.
ம்.
அதில் வந்து கடைசியில் ஒரு ஜனநாயகன் ஆகிற மாதிரி, மக்கள் ஓட்டு போடுற மாதிரி அப்படிங்கிற ஒரு மெசேஜ் எல்லாம்.
ம். ரெண்டு ஹீரோயின்ஸ் வேற, பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆமாம், அதெல்லாம் உள்ள இருக்கு.
ம்.
ஒரு அந்த படம் தான், பட் அதுக்குள்ள ஒரு அரசியல் மெசேஜ் இருக்கு அதில்.
ம். ஏன்னா கரூர்ல வந்து அந்த இஷ்யூல வந்து ஷூட்டிங் எடுத்தாங்க. இப்போ வரைக்கும் அந்த ரூமர் போயிட்டே தான் இருக்கு. கரூர் இஷ்யூல வந்து ஷூட்டிங் எடுத்தாங்க, ஜனநாயகன் டீமே வந்து கேரவன்குள்ள இருந்துச்சு அப்படின்னு பல இதுவாக சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சிங்கிள்ல கூட போட்டோஸ்லாம் பார்த்துட்டு இது கரூர்ல எடுத்தது தான் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு அது கரூரில் எடுத்த சீக்வன்ஸாக இருக்காது. அவருடைய அரசியல் பயணம் எங்கே ஆரம்பிக்குதுன்னா நெய்வேலியில் ஆரம்பிக்கும்.
ம். ம்.
நெய்வேலியில் அந்த மாஸ்டர் பட ஷூட்டிங் இருக்கிறப்ப அன்றைக்கி இடி ரைடு நடக்குது. அது சம்மந்தமான எல்லா அவருடைய சம்மந்தப்பட்ட எல்லா இடத்துலையும் ரைடு நடக்குது. அப்போ நெருக்கடி கொடுக்கப்படுது. அப்போ அவர் வேன் மேலே இருந்து ஒரு செல்ஃபி எடுப்பார்.
ஆமா, ஓகே.
ஆமாம், அங்கிருந்து தான் அவர் அரசியலே தொடங்குறாரு. அதுக்கு பிறகு தான் அவர் அரசியல் ரொம்ப தீவிரமாக வர்றாரு.
ம்.
ஒருவேளை அதை தான் அதில் வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளவு இஷ்யூ வந்த பிறகு அந்த காட்சியை ட்ரெய்லரில் வச்சா கண்டுபிடிப்பாங்க, அதை வந்து டீகோட் பண்ணுவாங்க, தேரும்னு தெரியும்.
ம். பேக் ஃபயர் ஆகுது
அப்படின்னா அது அந்த சீனாக இருந்திருக்காது. எனக்கு தெரிஞ்சு அந்த நெய்வேலியில் நடந்த ஒரு மேட்டர் தான் அவர் இதில் இன்க்ளூட் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம். ம். பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன மாதிரி அப்டேட் வருதுன்னு. நன்றி.